துவாரகையில் பகவான் இருக்கும்போது அவரை பற்றி அவருடைய சிறு வயதிலே வெண்ணெய் திருடியது, அவர் கோபியுடன் லீலை செய்தது, தன் நண்பருடன் விளையாடியது, யசோதா மாதா நந்த மகாராஜ் அந்த அற்புதமான லீலை வர்ணித்து தன் வீணை வைத்து நாரதர் மிகவும் அழகாக பாடுவார். அப்போது பகவான் இந்த ஜனார் ரூபத்தை காட்சியளிப்பார். எப்போதெல்லாம் பகவான் மிக உன்னதமான ஆனந்தம் அடையும் போது இந்த ரூபத்தை வெளிப்படுத்துகிறார். மேலும் கையை ரெண்டை அப்படி நீட்டியவாறு இருப்பார். இது எதை குறிக்கிறது என்றால், நாம் அனைத்து உயிர்வாளிகளும் பகவானை மறந்துவிட்டு இந்த உலகத்தில் நாம் கஷ்டப்படுகிறோம், மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று பகவான் கையை நீட்டி நம்மளை அழைப்பது போல் உள்ளது. எப்படி குழந்தை அம்மா பார்த்து தூக்குங்கள் என்று சொல்லி கை நீட்டும், அதே போல் பகவான் நம்மளை பார்த்து கை நீட்டி வரவேற்கிறார். மீண்டும் என்னுடைய வைகுண்ட லோகத்துக்கு வாருங்கள்.